தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றி மாபெரும் அரசியல் தலைவர் ராஜாஜி அவர்கள் புகழ்ந்துரைத்துள்ளார். தேவர் அவர்கள் பற்றி ராஜாஜி பேசியதை காணலாம். ஸ்ரீ தேவர் ஒரு புனித மனிதர். இவர் பிறருக்காக, தாட்சணியத்திற்காக, பயனுக்காக எதையும் அவர் பேசியதில்லை, என்றும் அவர் பேசவும் மாட்டார். அவருடைய உள்ளம் தனித்தன்மை வாய்ந்தது. அதிலிருந்து ஆசைக்கு அடிமைப்பட்ட எந்த கருத்தும் வெளிவந்ததை நான் கேட்டதில்லை. ஆகவே ஸ்ரீ தேவரின் பேச்சு எல்லாமே உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன, உதடுகளிலிருந்து அல்ல. அவர் ஸ்ரீ தேவர் உள்ளத்தால் எதிலும் பெற்றது உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவதால் தேவருடைய பேச்சானது தெய்வ பேச்சின் ஸ்தானத்தை பெற்றுவிடுகிறது. பொதுவாக உதட்டால் பேசுகிறவர்கள் உள்ளத்தை மறைத்தே விடுவார்கள். அவர்கள் மிகப்பெரிய மனிதர்களாக கூட இருக்கலாம். உள்ளத்தால் அன்றி உதட்டால் பேசுகிறவர் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவருக்கோ அவருடைய பேச்சுக்கோ மதிப்பு இருக்காது, விலையும் இருக்காது. ஆனால் உள்ளத்தால் பேசுகிறவர்கள் எவ்வளவு சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அவர்கள் பேச்சுக்கும் உண்மையில் தனி மதிப்பு உண்டு. லாபத்திற்காக பேசுபவர்களிடம் தீமைதான் சூழ்ந்திருக்கும். ஒரு பயனையும் கருதாமல் சேவா நோக்கத்தோடு பேசுகிறவர்களின் பேச்சுதான் உள்ளத்திலிருந்து வெளிவரும் பேச்சாகும். உள்ளத்தால் பேசும் பேச்சில் தெய்வீக ஒளி வீச காணலாம். ஆகவே தான் ஸ்ரீ தேவரின் பேச்சில் நாம் தெய்வீகத்தை காணுகிறோம். அவருடைய பேச்சுக்கு கருத்துக்கும் எந்த சாயாத ஒரு தனி சக்தி உண்டு என்பதை நானும் உணர்கிறேன், நீங்களும் உணர்வீர்கள். தெய்வம் எல்லோருடைய மனதிலும் உண்டு. உண்மையை எந்த நிலையிலும் ஒழிக்காமல் நேர்மையை மதித்து உள்ளத்தால் பேசினால் பேசுகிறவர்களின் பேச்சில் தெய்வம் நிச்சயமாக நிற்கும். அந்த பேச்சு தெய்வமே பேசுவது மாதிரிதான் இருக்கும். ஸ்ரீ தேவர் தெய்வீகத்தை நம்பி தேசியத்திற்கு வந்தவர், தெய்வீகத்தில் நிற்கிறவர், மேலும் நிற்கவும் போகிறவர். ஆகவே அவர் பேசுவது என்பது தெய்வீக சக்தி பேசுவது போலத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் என்னை விடவும் வயதில் சிறியவர்தான். இருந்தாலும் அவருக்கு நான் உரிய மரியாதை செலுத்தி வருகிறேன். வயதில் சிறியவராக இருந்தாலும் அவர் அறிவிலும் ஆற்றலிலும் அனுபவத்திலும் சீலத்திலும் மிகவும் பெரியவர்.
ஸ்ரீ தேவர் எனக்கு அறிமுகமாகி பல வருடங்கள் ஆகின்றன. அதன் பின்னர் அவரும் நானும் எங்கெங்கோ இருந்தோம். ஆனால் நான் எங்கு இருந்தாலும் அவர் என் நெஞ்சை விட்டு என்றுமே நீங்கியதில்லை. 1936, 1937 வருடங்கள் அந்த காலம் முதல் தேர்தல் காலம், அது முதல் முதல் தேர்தல் காலம். அப்போது நாட்டில் பெரும் பரபரப்பு, தேசிய வேட்கை, சுதந்திர தாகம். அந்த சமயத்தில் காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிட தயாராகி கொண்டிருந்தது. இப்போது மாதிரி அல்ல. அப்போது தேச சேவைதான் அப்போது எல்லோருக்கும் முக்கியமாக இருந்தது. யாருக்குமே அப்போது பதவி ஆசை என்பது சிறிது கூட கிடையாது. எல்லோரிடமும் யோக்கிய தாம்சம் இருந்தது. இன்று தேர்தல் என்றாலே மோசமும் மோசடியுமாகிவிட்டது. தேர்தலுக்கு ஆள் குறிப்பிடும் போதே தகராறு ஆரம்பித்து அது டெல்லி வரை போய்விடுகிறது. இப்போதுள்ள தேர்தலுக்கு பணம் ஏராளமாக வேண்டும், லஞ்சம் கொடுக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். பொதுவாக இன்றைய தேர்தல் ஒரு அரசியல் வியாபாரமாகிவிட்டது. அந்த காலத்தில் இந்த கேடுகள் எதுவுமே இல்லை. தேர்தல் நடத்துவது என்பது மிகவும் சுலபமாக இருந்தது. அந்த சமயம் ஸ்ரீ தேவரை பற்றி மதுரை பிரபல வழக்கறிஞர் KR Venkatrama Iyer என்னிடம் பெருமையாக கூறினார். தேவர் ஒரு தீரமிக்க வாலிபர், படித்தவர், யோக்கியர், நல்ல திறமசாலி, பேச்சாற்றல் மிக்கவர் என்றெல்லாம் தேவரை பற்றி KRV கூறினார். KR Venkatrama Iyer சாமானிய அறிஞர் அல்ல, பெரிய மனிதர், நல்ல விவேகி, மகா திறமசாலி, எல்லோருடைய அபிமானத்தையும் மரியாதையையும் பெற்றவர். அவ்வளவு பெரிய திறமசாலியான வெங்கட்ராம ஐயரே ஸ்ரீ தேவரை பற்றி மகா திறமசாலி, யோக்கியர் என்றெல்லாம் கூறியதால் வெங்கட்ராமர் ஐயரை விடவும் திறமசாலியாகத்தான் தேவர் இருக்க வேண்டும் என்று கருதினேன். நான் இவ்விதம் கருதியது பொய்த்துவிடவில்லை. வெங்கட்ராமையர் கூறியதற்கு மேல் தேவர் திறமசாலியாகவும் யோக்கியவராகவும் நாணயத்தில் ஒப்பற்றவராகவும் காணப்பட்டார். அந்த காலத்தில் தேவர் தேர்தல் வேலையை காங்கிரசுக்காக மிகவும் துணிச்சலுடன் தீவிரத்தோடு செய்தார். அப்பொழுது ராமநாதபுரம் ஜில்லாவில் சரியான சாலை வசதிகளே இல்லை. அநேகமாய் இப்பொழுது கூட அப்படித்தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். மணலும் கரடும் முரடும் நிறைந்த பாதைகளில் அன்று ஸ்ரீ தேவரே மாட்டு வண்டியை ஓட்டுவார். உள்ளே நான் இருப்பேன். இப்படி எத்தனையோ கிராமங்களில் எத்தனையோ நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக தேடியிருக்கிறோம்.
அப்போது தேவரை பார்த்தால் சுத்தத்திற்கும் சுறுசுறுப்புக்கும் தாய் நிலை அவரிடம்தான் இருப்பது மாதிரி தெரியும். இப்பொழுது அந்த சம்பவங்களை நினைத்தால் ஆர்வமும் ஆனந்தமும் பொங்கும். அதிசய கனவு காண்பது மாதிரி எனக்கு இருக்கிறது. அதே மாதிரி இப்போது எனக்கு தெம்பு வந்து வண்டி ஓட்டுவது தேவராகவும் இருந்துவிட்டால் எத்தனையோ அதிசயங்களை சாதிக்கலாம். ஆம், சாதிக்க முடியும். அதன் பிறகு எங்களுக்குள் கொஞ்சம் பேதம் தலைப்பட்டது. ஆனால் குரோத உணர்ச்சி இருவரிடமும் இல்லை. என்னால் அவர் கொஞ்ச நாள் சிறைவாசமும் அணிவிக்க நேர்ந்தது. ஆனால் அது பகையால் அல்ல, அன்றைய அரசாங்க சூழ்நிலை அப்படி செய்ய வைத்தது. இதை அவர் பைத்திய செயல் என்று கூட கருதியிருக்கலாம். ஆனால் எனக்கோ அவருக்கோ அந்தரங்கத்தில் துவேஷமே எழவில்லை. அவ்விதம் சம்பவம் நடந்தும் கூட எங்கள் சிநேகிதம் முறிந்துவிடவில்லை. இதோ மறுபடியும் நட்பு ஏற்பட்டு விட்டது. பகைமை உணர்ச்சி எதுவுமின்றி நான் அவரையும் அவர் என்னையும் நேசிப்பதற்கு காரணம் உள்ள தூய்மையும் தெய்வ பக்தியும் தான். தெய்வ பக்தியுள்ளவர்களிடம் வேற்றுமை உணர்ச்சி இருக்காது, மனதை கைவிட மாட்டார்கள். இவ்வளவு நடந்தும் ஸ்ரீ தேவர் மனதை அதன் போக்கில் விடாமல் சர்வ பண்போடும் நடப்பதே அவருடைய மேதைக்கு எடுத்துக்காட்டாகும். கடமை தீராதிருக்கையில் அவரிடம் ஓய்வு நிலையை காண முடியாது என்பதில் நான் நம்பிக்கை உடையவன். தெய்வ பக்தி எல்லோருக்கும் மிக மிக முக்கியம். அதற்ற வாழ்க்கை வராது, தளரும். எத்தகைய எதிர்பார்ப்பையும் எவ்வளவு கொடுமைகளையும் கடுமையான கஷ்டங்களையும் சமாளிக்க தெய்வ பக்தி இருந்தால்தான் இயலும். இந்த நிலையில் தம்முள் தெய்வம் இருக்கிறது என்ற நம்பிக்கை ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அது இருப்பவர்கள்தான் மக்களின் மரியாதைக்கும் உரியவர்கள். அதனால்தான் தேவர் அவர்கள் மக்களால் வணங்கப்படுகிறார். தெய்வ பக்தி இல்லாதவன் கதி இருட்காட்டில் விளக்கில்லாதவன் கதியைத்தான் அடைவான். கைகால் இருக்காது, கண்ணும் இருக்கிறது என்ற ஒரு மிதந்த புத்தியில் இருள் காட்டில் செல்ல முடியுமா? சென்றால் என்ன நடக்கும்? தெய்வம் உள்ளான்மா இருக்கிறது, இயங்குகிறது என்ற நம்பிக்கை இருந்தால் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். இல்லாவிட்டால் வாழ்வே காடாகிவிடும். நாட்டில் தெய்வ பக்தி இன்னும் இருக்கிறது. அதனால்தான் தெய்வ பக்தி இல்லா நிலையால் ஏற்படும் பயங்கரம் நமக்கு சரிவர விளங்கவில்லை.
தெய்வ பக்தி இல்லாவிட்டால் ஏன் வாழ்கிறோம், எதற்காக இந்த வாழ்க்கை என்றெல்லாம் கேள்வி எழும். தெய்வ பக்தி தான் வேத வாக்கு, குரல் வாக்கு எல்லாமே ஆகும். தெய்வ நம்பிக்கை இல்லாவிட்டால் பைத்தியமாக தரிகட்டி பிறரை கொடுமைப்படுத்தும் கொடியவனாகி மாய வேண்டியதுதான். மனிதன் மனிதனாக வாழவும் பிறரையும் வாழ்விக்கவும் தெய்வ நம்பிக்கைதான் முக்கியம் என மாபெரும் அரசியல் தலைவர் ராஜாஜி அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெருமை பற்றியும் அவருடைய அரசியல் அறிவை பற்றியும் ஆன்மீக ஒழுக்கம் பற்றியும் தெய்வத்தின் நம்பிக்கையும் தெய்வத்தை நம்பி நடப்பவருடைய வாழ்க்கை எவ்வளவு நேர்மையாக இருக்கும் என்பது பற்றியும் விரிவாக தெளிவாக பேசியுள்ளார். தேவர் மகனை பற்றி ராஜாஜி அவர்கள் பெரிதும் புகழ்ந்துரைத்துள்ளார். எனது பிரியத்தை பெரிதும் கவர்ந்த நண்பர் என்று சிறப்பித்தும் கூறியுள்ளார். ராஜாஜி வாய் திறந்து மனப்பூர்வமாக ஒருத்தரை புகழ்ந்துரைத்தார் என்றால் இவ்விதம் புகழப்படுபவர் எல்லா ஆற்றல்களையும் பெற்றவராக இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி எல்லா ஆற்றலையும் பெற்று விளங்கியவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உண்மையான சரித்திரம்.